சில விளையாட்டில் வந்துங்க வெற்றி தோல்வி ஒரு தடவை தான் வரும். அதோட தோத்துட்டீங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. வாழ்க்கை இருக்குது பாருங்க, வெற்றி தோல்விக்கு ரொம்ப நாள் இருக்கும். அந்த இது வெற்றி தோல்வி வந்து தீர்மானிக்க முடியாது. ஏன்னா தோல்வியும் வெற்றியும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். சில விளையாட்டுகளில் வந்து வெற்றி உடனே தெரியாது. ஒரு ரவுண்டு, ரெண்டு ரவுண்டு, மூணு ரவுண்டும்பாங்க. இது வந்து வெற்றி தோல்விக்கான விளையாட்டுன்னு சொல்கிறோம். வாழ்க்கையில் சில விளையாட்டு இருக்குது. வெற்றி அடையிற வரைக்கும் நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். வெற்றியை வந்து இயற்கை மட்டும் எல்லாருக்குமே கொடுத்து வச்சுருக்கு. வெற்றி அடையிற வரைக்கும் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு துணையாகவும் இருக்குது. விவசாயத்தை பற்றி பேசினா வேறு எதையாவது பற்றி பேசிக்கிட்டு கதை விட்டுக்கிட்டு உக்காந்துருக்கிறதே உன் வேலையாக போச்சு. டென்ஷன் ஆகாமல் கேளுங்க. இந்த நீரை உருவாக்குறது இருக்குது பாருங்க. இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், மூன்று விதமான தொழில்நுட்பங்களை இந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் நீர் நீர் மேலாண்மையில் செய்ய கற்று வைத்திருந்தார்கள், உலகத்திற்கு செய்ய கற்றுக் கொடுத்தார்கள். ஒன்று, நீரை பூமியை உறிஞ்ச வைப்பது. அது எவ்வளோ மழை பெஞ்சாலும் பூமி குடிச்சிடும். ரெண்டு, நீரை சேமித்து வைப்பது. சேமிச்சு சேர்த்து வச்சா தானே செலவு பண்ணலாம். அந்த மாதிரி சேமித்து வச்சுக்கணும், வேணுங்கிறப்ப வீணாக போகாமல் எடுத்து செலவு பண்ணணும். மூன்றாவது, நீரை பாதுகாத்தல். அடுத்த தலைமுறைக்கு வேணுங்கிறதுக்காக வச்சிடுறது. அடுத்த தலைமுறைக்கான ப பொருளாக நீரில் எங்கேயா அடுத்த தலைமுறைக்கு அப்படின்னீங்கன்னா நம்ம சொத்தை சேர்த்து வைப்போம் அவன் பிள்ளைகளுக்காக, பேர பிள்ளைகளுக்காகலாம். மொமம் ஊதாரித்தனமாக இருந்தால் பேர பிள்ளைகள் மேலே சொத்து எழுதுறவங்களாம் உண்டு. இந்த நீரை சேமிக்கிறதுல அடுத்த ஆண்டு வரையில் நீர் அழியாமல் பாதுகாக்கிற இடத்துக்கு பேர் தான் ஏரி, குளம், குட்டை, கண்மாய் இதெல்லாம். அது அடுத்த ஆண்டு வரைக்கும் நீர் இருக்கணும். அது வந்து பாதுகாக்கிறது. நீரை சேமித்து அப்புறம் செலவு பண்ணோம்னா நடைமுறை செலவு. அதுக்கு தாங்க இந்த வரப்பு. வரப்பு வந்து மறுபடியும் அதை வந்து முதலீடு. அடுத்த ஆண்டு மேகங்களை உருவாக்குறதுக்காக, நீரை தூய்மை செய்வதற்காக, மேகங்களை ஈர்ப்பதற்காக. அதாவது இது வந்து என்ன செய்யுது, ஆக்கம் க கருதி முதல் இழக்கும் செய்வனை ஊக்கார் அறிவுடையார் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. அது லாபத்தை நினச்சிக்கிட்டு முதலே அழிச்சு போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பூமி நீரை உறிஞ்சுக்கிற தொழில்நுட்பம், நீரை உறிஞ்சி வச்சுக்கும் பூமி. அதில் நீர் சேமிக்கிறது இல்லை. நீரை என்ன செய்யும், அது உறிஞ்சிக்கும். மிச்சம் இருக்கிற தண்ணீர்லாம் போயிடும். தரைக்கு மேலே தண்ணி தெரியவே தெரியாது. அதுதான் கடலை, கம்பு, சோளம், கேழ்வரகு, சரியா, காராமணி, ப பாசிப்பயிறு, உளுந்து, கொள்ளு, எள், அப்புறம் வாழை, தென்னை, இதெல்லாம் அது எல்லாம் நீரை உறிஞ்சிக்கிற பூமியை தவிர நீரை சேமித்து வைக்கிறது இல்லை. மழை பெஞ்சால் குடிச்சிரும் பூமி, அவ்வளோதான். இது நஞ்சை நெல் வயல்கள் இருக்குது பாருங்கள், நீரை சேமித்து வச்சுக்கும், குடிக்காது. நீரை தேக்கி நீங்கள் கண்ணால் பார்க்கலாம். ஹெச் டூ ஓ தான் தண்ணி, ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்த கலவை தான் தண்ணின்னாலும் அந்த வாயுவை நீங்கள் தொட்டு பார்க்கலாம், குடிக்கலாம். உலகத்திலே இந்த ரெண்டு வாயு மட்டும்தாங்க பொருளாக மாறி உங்கள் கண்ணுக்கு எதுக்க கையில் தொட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். சரியா?
அதில் இந்த நீரை சேமிக்கிறது வந்து சில பூமி மணலில் பார்த்திங்கன்னா மழை பெஞ்சால் உறிஞ்சிக்கும், களிமண்ணில் நீர் உறிஞ்சவே உறிஞ்சாது. மழையில் மழை பெஞ்சால் கீழே இறங்கி ஒடியாந்துடும், அங்கே நிற்கவே நிற்காது. கடலில் பெஞ்சதுன்னா அங்கேயே உப்பு தண்ணியில் மாதிரி கலந்துரும். இப்படி நீரினுடைய பூமியினுடைய இயற்கை அமைப்புக்கு தகுந்த மாதிரி பல்வேறு இடங்களில் பல்வேறு நிலைகளில் இருக்கும். எந்த மாதிரி மண்ணாக இருந்தாலும் அங்கே நீரை தேக்கி நிறுத்தணும், நெல்லை விளைய வைக்கணும் அப்படின்னா முதல்ல நீரை சேமிக்கணும்னா முதல்ல சேமிக்கிற வேலையை ஆரம்பிக்கணும். சில பேர் நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, வரவுக்கும் செலவுக்கும் சரியாக போய்கிட்டே இருக்கும். அவங்களால பணத்தை சேமிக்க முடியாது. அப்புறம் இவங்க யோசிக்கணும், ஏன்டா செலவாகுதுன்னு. முதல்ல வர்ற பணம் எவ்வளோ வருதோ அதுதானே வருவாய். அதுக்கப்புறம் செலவை குறைக்கணும். எந்தெந்த செலவெல்லாம் க குறைக்கலாம், எந்தெந்த செலவெல்லாம் தேவையில்லாமல் அப்போ செலவுன்னு நிறுத்தலாம் அப்படின்லாம் யோசிக்கணும். அந்த மாதிரி இந்த நாற்பத்தஞ்சு டிகிரி வரப்பு இருக்குது பாருங்க, இது தாங்க முதல்ல சேமிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிற வேலை. இந்த மாதிரி நீரை சேமிக்கிறதுல இந்த நீர் உறிஞ்சிக்கிற பூமியாக இருக்குது. இங்கெல்லாம் பாருங்கள், கண்ணு கட்டின வரைக்கும் எல்லாம் வெறும் சீமை கருவேல தான். இந்த பகுதியெல்லாம் வறண்ட மாவட்டங்களில் மதுரையும் சேர்ந்துட்டுன்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பல ஆண்டுகளாக வைகை பொய்ச்சு போச்சு. அதில் தான் இங்கே வாசு குழுமத்தினுடைய நல்லூர் கிராமத்தில் இருக்குது இந்த நிலம். சரியா சுற்றிலும் பாருங்கள், இதெல்லாம் இப்போ புஞ்சை காடு, நடுவில் புளியா மரம் இருக்குது. அதில் தான் வரப்பு போட்டு நடுவில் தண்ணியை நிறுத்தி நெல் விளைய வைக்கலாம். புளியா மரமாக இருக்குங்க, வெட்ட வேணான்னு அதை சுற்றி புளியா மரத்தை வச்சு வயலில் நெல் வச்சுருக்கோம் பாருங்கள். அப்படின்னா எப்படி இருந்திருக்கும் அந்த புளியா மரம்? என்ன இன்றைக்கி நேற்று முளைச்சதா? எவ்வளோ ஆண்டுகளாக இருக்குது பாருங்கள். இதில் இந்த வருஷம் நெல் முளைச்சிட்டு ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி தரையில் வச்சிருந்தா முளைச்சிருக்காது, செத்து போயிருக்கும். அதே பூமியில் தான் வரப்பு எடுத்து போட்டது நெல் முளைச்சி வந்துட்டு அபூர்வமாக ஒன்று ரெண்டு கதிர் வந்துட்டு, ரொம்ப அபூர்வம். என்னென்னா சம்பா ரகங்களை போட்டாங்க. ஒரு நூறு நாள், நூற்றி இருபது நாள், நூற்றி பத்து நாள் இந்த பூங்காறு அறுபதாங்குரு அது மாதிரி போட்டிருந்தா ஒரு வேளை கதிர் வந்தாலும் வந்திருக்கலாம். இந்த இந்த மண் வந்து இயற்கையில் நீர் உறிஞ்சுகிற பூமியாக இருந்ததை தவிர நீரை சேமிக்கிற பூமியாக இல்லை. அதாவது என்னவா இல்லைன்னா மணல் சார்ந்த சரளை, செம்மண் சரளையாக இருக்குது. அதனால் தண்ணீரெல்லாம் என்ன செய்யுது, கரைஞ்சி போகுது, களிப்பாக மாறலை. இனிமே தான் இந்த பூமி களிப்பாக மாற துவங்கும். ஏன்னா நீரை சேமிக்கிற வேலையை தொடங்கி இருக்குது. அதோடு இல்லாமல் இன்னும் ஒரு பெரிய தவறு நான் சொல்லணும்னு நினச்சது, தூரத்தில் பாருங்கள், அந்த வரப்பு வந்து திறந்துருக்கு பாருங்கள், அப்படியே வயல் வந்து நேரம் ஒன்றா சேர்ந்துருக்கு. அந்த வரப்பை இவங்க மூடி இருக்கணும். எப்படி ஒரு வயலில், இதோ பாருங்கள், இந்த வயலே ரெண்டு இடம் இருக்குது பாருங்கள் திறப்பு. எப்படி ஒரு வயலில் நிறைய தண்ணி நின்னாலும் ஒரு மூலையில் இருக்கிற சின்னோண்டு பாதை, நீர் திறந்து விடுற பாதை ஒரு மூலையில் சின்னோண்டு வச்சுருந்தீங்கனாலும் வயலில் இருக்கிற அவ்வளோ தண்ணீரும் வடிஞ்சிருமோ, அது மாதிரி இந்த மாதிரி ஒரு வயலை சுற்றிலும் வரப்பு போட்டிருந்தாலும் நெல் வயல்களில் இந்த மாதிரி திறப்பு வச்சுருந்தீங்கன்னா அது அங்கே உள்ள காற்றை இங்கே கொண்டு வந்துடும், இங்கே உள்ள தட்பவெப்பநிலையை மாற்றிடும், இதில் உள்ள புழுக்கம் குறைஞ்சிரும். ஏங்க உங்கள் உடம்புல இருக்கிற சூடு கொஞ்சம் குறைஞ்சதுன்னா ஜன்னி, கொஞ்சம் அதிகமாக போனால் காய்ச்சல். இது வயலுக்கும் பொருந்தும், அந்தந்த நிலத்துக்கும் பொருந்தும். அங்கங்கே உள்ள தட்பவெப்பநிலையை வடிவமைச்சிங்கன்னா தான் அந்தந்த நிலமும் அந்த இடத்துக்கு தகுந்தது மாதிரி மாறும். இதை புரிஞ்சிக்கணும். சொல்லும்போது நிறைய பேருக்கு எரிச்சல் வரும், அல்லது சரியாக புரியாது. எந்த ஒரு விஷயமே காதில் வாங்கின உடனே புரிஞ்சிடாதுங்க. சில விஷயம் அனுபவத்தில் வந்தால் தான் புரியும். அதனால் நெல் வயல்களை பொறுத்தளவில் பழைய கதை தான். என்ன, வரப்பு உயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும், நிலம் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான். செங்கோல் நீதி நெறியெல்லாம் செழிக்கணும்னா வ குறையாத வளம் இருக்கணும் நாட்டில். ஒரு நாடு வளமாக போகிறதுனா இது இது சென்செக்ஸை பார்த்து கிடையாது, சரியா? ஒரு நாடு வளமாக மாறணும், ஒவ்வொரு தனி மனிதனும் பலமாக பலசாலியாகவும் மகிழ்ச்சியாகவும் பஞ்சம் இல்லாமலும் வாழணும். அதுக்கு முதல்ல நீர் வளம் நில வளம் எல்லாம் வேணும். நெல் வயல்களை பொறுத்தவரை வரப்பு உயர்த்துறது மட்டும்தான் நெல் வயல்களுடைய நஞ்சை நிலத்தை வந்து வளத்தை அதிகரிக்க செய்யும். இதுதான் மேகக்கூட்டங்களை உருவாக்கும், பருவமழைகளையே உருவாக்கும், சரியா? அதனால தான் புஞ்சை நிலத்தை பற்றியோ மற்ற எதை பற்றியும் பேசல பாருங்கள். அந்த வரி நெல் உயரும், பதினாறு செல்வங்களில் ஒன்றா நெல் தான் போற்றப்படுது. அதே போல் பயிருனாலே பயிருனாலே அது நெல்லை தான் குறிக்கும். வெள்ளமே கொண்டாலும் பள்ளமே பயிருங்கிறது நெல் பயிரை பற்றிய செலவு. இந்த அடிப்படையை புரிஞ்சுக்குவாங்க. மற்ற மானாவாரி பயிர்களெல்லாம் பயிராகவே அறிமுகப்படுத்துறதில்ல. உணவே மருந்துங்கிற சொல்லு கூட தமிழர்களுடைய மிக முக்கிய உணவான அரிசி சோற்றை பற்றியது. அறிவு இருக்கா இல்லையா உனக்கு அப்படின்னு கேட்கறது கூட சோத்தை பற்றினது தான்.